கண்ணழகி மீனா கண்களை காக்க கருத்து. கோவை ஆர் எஸ் புரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் புதிதாக கானடோரோ லாசிக் கருவியின் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரபல திரைப்பட நடிகை மீனா பேசும்போது, இந்த புதிய வகையான மெஷின் காண்டரோ லாசிக் மிஷின் அறிமுகப்படுத்துவது மிகவும் சந்தோஷமாக இருப்பதாகவும், இது நம்ம ஊர் நமது நாட்டில் சிறந்த மெஷின் என்றும் கேள்விப்பட்டதாகவும், அறிவியல் மருத்துவம் எங்கேயோ அதிவேகமாக முன்னேறி கொண்டு உள்ளதாகவும், நமது உடல் ஆரோக்கியம் பற்றி கூறும்போது பிபி இதயம் மட்டும்தான் முக்கியத்துவம் தருகிறோம், ஆனால் கண்களின் ஆரோக்கியமும் முக்கியமானது. கண்கள் என்பது நமது முக்கியமான உறுப்பு என்றும் அந்த கண்களை ஆரோக்கியத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் கண்ணழகி மீனா கண்களை காக்க இது போன்ற கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் மைசூர் பாக் என்பது கோவையில் மட்டும்தான் மிகவும் பிரபலமாக கிடைக்கும். ஆனால் இப்பொழுது சென்னையில் எல்லாம் நிறைய கிடைக்கிறது என்றும், முன்பெல்லாம் கோவையில் கிடைக்கும் மைசூர் பாக்குக்கு மட்டும்தான் நன்றாக இருக்கும். அதே போன்று கோவையில் உள்ள பிரபல நகைக்கடை மற்றும் துணிக்கடையில் துணிமணிகள் வாங்க எனக்கு பிடிக்கும் என்று கூறினார். கோவை மக்களுக்கு நீங்கள் என்ன கூற ஆசைப்படுகிறீர்கள் என்ற கேள்விக்கு, கோவை தமிழை கொங்கு தமிழை ஒருபோதும் மறக்க முடியாது. இங்கிருந்து வந்தவர்கள் நிறைய பேர் நல்ல நடிகர்களாக இருக்கிறார்கள். நான் அடிக்கடி வரும் ஊர் கோவைதான். முன்பிரு முன்பிருப்பதற்கும் தற்போது இருப்பதற்கும் கோவை நல்ல வளர்ச்சியை கண்டுள்ளது என பேசினார். முன்பெல்லாம் கோவைக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தேன். ஒரு இடத்திற்கு ஷூட்டிங் செல்ல வேண்டும் என்றால் கோவை வந்துதான் செல்ல செல்லும்படி இருக்கும். இப்பொழுது நீண்ட நாட்களுக்கு பிறகு கோவை வந்திருக்கிறேன். இது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக உள்ளது என்று கூறினார்.
பத்தி சொல்லும்போது நீங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுற அந்த தமிழும் எங்க எல்லாத்துக்கும் favourite, me being your personal favourite அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு விஷயம், மிஸ் மீனா பத்தி நிறைய பேத்துக்கு ச- அஹ் அவங்க ஒரு கிளா ட்ரெயின்ட் கிளாசிக்கல் டான்சர் அப்படிங்கிறது தெரியும். தெரியாத விஷயம் வந்து அவங்க ஒரு சிங்கர்.
இல்ல, not a singer.
And Okay, பட் நீங்க ஒரு ஒரு ஆல்பம் சாங் வந்து பாடியிருக்கீங்கங்கிற மாதிரி.
I never learnt singing. எல்லாருமே இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்றாங்க. அது வந்து சும்மா கேட்டாங்க, நான் ட்ரை பண்ணது அவ்வளவுதான். But not I'm not a basically a singer.
But will we be lucky enough to hear that?
No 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 sorry.
No? Okay okay and also நீங்க வந்து டப்பிங்கும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
Yes, dubbing பண்ணியிருக்கிறேன். Yes,
okay, கூடிய சீக்கிரம் I think we like to see in all the movies and as always a fan.
thank you,
Thank you so much, ma'am.
thank you.
Okay.
Uh, To the respected dignitaries, guests, friends, press, good morning to all. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இங்கே வந்ததில். கோயம்புத்தூர் வந்து பல வருஷமாச்சு. ஒரு நேரத்தில் Coimbatore used to be the main centre. ஏன்னா இங்கே வந்துட்டு தான் நாங்கள் நிறைய இடத்துக்கு ஷூட்டிங் போவோம். கோபிச்செட்டிப்பாளையம் ஆகட்டும், பொள்ளாச்சி ஆகட்டும், இல்லை ஊட்டி ஆகட்டும், மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி பல ஊருக்கு போகும்போது இதுதான் ரொம்ப சென்டராக இருக்கும். ஸோ அடிக்கடி இங்கே இந்த ஊருக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் கோயம்புத்தூர் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஆம், இன்னைக்கு ட்ரினிட்டி உங்களோட ஜேர்னியை பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ட்ரினிட்டி ஹாஸ்பிட்டலோட ஜேர்னியை கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷம். And all the very best in future too.
So Trinity ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த புது வகையான ஒரு what you call machine இல்லையா, கான்டூரா கான்டூரா லாசிக் மிஷின், அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்ம ஊரில் இல்லை, நம்ம நாட்டிலேயே வந்து one of the best, one of the improved and very sophisticated machine அப்படின்னு கேள்விப்பட்டதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சயின்ஸ் அண்ட் மெடிசன் எங்கேயோ போயிட்டுருக்கு, பயங்கர அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்மளோட ஹெல்த்துன்னு சொல்லும்போது நம்ம உடனே டயபெட்டிஸ் இல்லை பிபி இல்லை ஹார்ட் அது மட்டும்தான் நம்ம வந்து கவனிக்கிறோம். பட் ஐஸ், நம்மளுடைய eye health is also equally important. Eye is one of the most important organ of our body. So அந்த ஐ ஹெல்த்து கூட நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அதை சீரியஸாக எடுத்துக்கணும். And one more thing, I just have a small doubt. நீங்கள் வித்தவுட் கிளாஸஸ் அப்படின்னு சொன்னீங்கல்ல, does this go with reading glasses also? அதுக்கும் இது சரியாக வருமா? Other treatment also. Okay, so I really want to know about that because இப்பதான் latest uh, I've started wearing this reading glasses. So I would like to more know more about that later. Yeah. <laughs> Okay. Anyway, I'll come back to you for that. And uh, I wish them all the very best to Trinity Hospital and to all the people who's involved in this. And uh, thank you for uh, calling me. And uh, I'm very happy and grateful to be here this morning and to meet you all in person after a long time. Thank you very much and all the very best.